சார், சங்க காலம் சங்க காலம் அப்படின்னு சொன்னீங்களா சார், அப்படின்னா என்ன சார்?
சங்க காலம் அப்படின்னா நமது முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்ற மூவேந்தர்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
ஆஹ் அந்த மூன்று வேந்தர்கள்ல பாண்டிய மன்னர்கள் தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா நமது தமிழ் புலவர்களை ஒருங்கிணைச்சு அவங்க எல்லாம் கூடி என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் இலக்கியங்களுக்காக பணியாற்றியிருக்காங்க. அதாவது தமிழ் புலவர்கள் எல்லாம் ஒன்று கூடி சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த ஒரு காலம், அதான் என்னது, சங்க காலம்.
சங்க காலம்.
இந்த தமிழ் புலவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து சங்க இலக்கியங்களை தோற்றுவிச்சிருக்காங்க. அதனால இந்த சங்க இலக்கியங்கள்லாம் தோன்றிய காலத்தை நம்ம சங்க காலம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இந்த சங்க காலத்துல இயற்றப்பட்ட இந்த சங்க இலக்கியங்கள்லாம் எதுல எழுதப்பட்டிருக்கும்? பனை ஓலைகள்ல எழுதப்பட்டிருக்கும்.
ஓலைச்சுவடி.
இந்த பனை ஓலைகள்ல எழுதப்பட்ட அந்த எழுத்துக்களை அடையாளம் கண்டுபிடிச்சு அதுல இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்களை எல்லாம் நூல்ல இன்னைக்கு நம்ம படிக்கக்கூடிய அளவுல எழுதுவதற்கு பணிபுரிந்த மூன்று மிக முக்கியமான தமிழ் புலவர்கள் இருக்காங்க. அவங்க யார் தெரியுமா? இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இரண்டு புலவர்கள். யாருன்னா தாமோதரம்பிள்ளை, ஆறுமுக நாவலர். சொல்லுங்க.
தாமோதரம்பிள்ளை, ஆறுமுக நாவலர்.
ஆஹ் இந்த இரண்டு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழ் புலவர்களோடு இணைந்து நமது உ.வே.சாமிநாத அய்யர் அப்படின்ற இந்த மூன்று தமிழ் புலவர்கள் தான் பனை ஓலைகளில் எழுதப்பட்ட அந்த சங்க இலக்கியங்களை இன்றைக்கு நாம் பயன்படுத்தும் வகையில எழுதுவதற்கு, நாம் அறிந்து கொள்வதற்கு மிக முக்கியமான தமிழ் பணியாற்றிய தமிழ் புலவர்கள். சரிங்களா?